உங்களுக்கு ஏழரை சனி நடந்துட்டுருக்கு. ஆனால் குரு பகவான் உங்களுக்கு அப்பப்போ கை கொடுப்பார். ஸோ பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்களில் பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய தைரியம் வரும், வழி தெரியும். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயங்களில் கூட ஒரு சிறப்பான வருஷமாக அமையும். இந்த வருஷம் கொஞ்சம் பொறுமை, அமைதியாக இருந்து சாதிக்கணும். சொத்துக்கள் விஷயத்தில் கவனம் தேவை. அது பரம்பரை சொத்தாக இருக்கலாம், உங்களுடைய ஓன் நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வாங்கின சொத்தா, ப்ராப்பர்ட்டியாக இருக்கலாம். Temple Xpress Astro நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். புத்தாண்டு ராசிபலன் நிகழ்ச்சியிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. மேஷ ராசி முதல் மீனராசி வரை உள்ள 12 ராசிகளுக்கான 27 நட்சத்திரங்களுக்குரிய பொது பலனை இந்த நிகழ்ச்சியிலே பார்க்கலாம். கும்பராசியிலே பிறந்த அவிட்டம் நட்சத்திரம் பாதம் 3, 4, சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரத்திலே பாதம் 1, 2, 3 பிறந்தவர்களுக்கான 2026 நட்சத்திர பலனை பார்க்கலாம். அவிட்ட நட்சத்திரம் பாதம் 3, 4 பிறந்தவர்களுக்கான 2026 நட்சத்திர பலனை பார்த்தோம்னா ஏற்றமும் இறக்கமும் உள்ள ஒரு வருஷமாக அமையும். உங்களுக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. ஆனால் குரு பகவான் உங்களுக்கு அப்பப்போ கை கொடுப்பார். ஸோ பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்களில் பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய தைரியம் வரும், வழி தெரியும். ஜாபை பொறுத்தவரையில் செய்யாத தவறு, செய்யாத பிழைக்காக சில பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணக்கூடிய நிலைமை உருவாகும். ஸோ மன தைரியத்துடன் நீங்கள் எதுனாலும் எந்த ப்ராப்ளம்னாலும் ஃபேஸ் பண்ணிக்கணும். பெண்களை பொறுத்தவரையிலே நட்புகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆண்களை பொறுத்தவரையிலே சொந்த பந்தங்களுடன் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு வருஷம். தம்பதிகள் ஒரு மகிழ்ச்சியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, ஆனால் அது நீடிக்காது, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும். ஸோ அதனால் எப்போவுமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியம். மாணவர்களை பொறுத்தவரையிலே இந்த வருஷம் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். Concentration is very very important. Diversion கூடாது. காமர்ஸ் மற்றும் மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அற்புதமான ஒரு வருஷமாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் சில விஷயங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக தான் ப்ரோக்ரஸ் இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் இம்போர்ட், எக்ஸ்போர்ட், லாஜிஸ்டிக் சம்மந்தமான பிஸ்னஸ், வேர் ஹவுஸ் வச்சுருக்கிறவங்க, imitation jewellery, gold, silver சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய ஒரு வருஷமாக அமையும். ஜாபை பொறுத்தவரையில், ப்ரொஃபஷனை பொறுத்தவரையிலே ஃபிசியோதெரபிஸ்ட், சைக்காலஜிஸ்ட், நியூட்ரிஷனிஸ்ட், நர்ஸாக பணிபுரிபவர்கள், ரேடியோகிராஃபராக, லேப் டெக்னீஷியனாக, ஃபார்மசிஸ்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ரெக்கக்னிஷனை கிடைக்கக்கூடிய வருஷமாக அமையும். உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பெல்லாம் கூட அமையும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தமான விஷயங்களில் நல்ல நியூஸ் வந்து சேரும். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயங்களில் கூட ஒரு சிறப்பான வருஷமாக அமையும். பண கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடன் விஷயங்களில் கவனம் தேவை. சிலருக்கு திடீர் இடமாற்றம், எதிர்பாராத டிரான்ஸ்ஃபர், ஃபேமிலியை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கிடைக்க வேண்டிய ஒரு விஷயம், ஒரு ப்ரமோஷன் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் கடுமையாக போராட வேண்டியிருக்கும். இந்த வருஷம் நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் பிரவுன். இந்த வருஷம் புத்திசாலித்தனமாக நடந்து வாழ்க்கையை சமாளிக்க வாழ்த்துக்கள். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான 2026 நட்சத்திர பலன். இந்த வருஷம் நினைக்காத சில விஷயங்கள் நடக்கும். பிளான் பண்ண சில விஷயங்கள் நடக்காமல் கூட போகும். உங்களுக்கு இந்த ஏழரை சனியுடைய தாக்கம் இன்னும் இருக்குது. ஸோ எது நடக்கலையோ அதை பற்றி ரொம்ப அலட்டிக்காதீங்க. எது நடக்குதோ அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. வாழ்க்கைனா என்னன்னு நீங்கள் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு பல வருஷங்களாகவே சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டீச்சிங் லெசனை கொடுத்துட்ருக்கார். நிச்சயமாக முடிகிற போது ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கும். கல்யாணம் சம்பந்தமான விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் குறையும். தம்பதிகள் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். உங்களுக்கு இடையில இருந்த பிரச்சனையெல்லாம் ஃபர்ஸ்ட் லைஃப் தான் நமக்கு நல்லபடியாக அமையலை. அடுத்த செகண்ட் லைஃப், அடுத்த ஒரு கல்யாணம், மறுமணம் சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு ஒரு மன தைரியத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். ஜாபை பொறுத்தவரையில் பார்த்தோம்னா sales, marketing, business development, digital marketing, அதே மாதிரி கார்ப்பரேட் கம்பெனிஸில் எக்ஸிக்யூட்டிவ் பொசிஷன்ஸில் இருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் அனுகூலமான ஒரு வருஷமாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ், டயர் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், பேட்ரி, மார்பிள்ஸ், டைல்ஸ், குவாரி நடத்துபவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான வருஷமாக இருக்கும். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இருந்த சில பிரச்சனைகள் குறையும். ஃபைனான்ஸ் தொழில் பண்ணுறவங்க மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்களில் சில பேருக்கு கொஞ்சம் இழுபறி நிலைமை இருக்கும். ஆரோக்கிய விஷயத்திலே கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும். சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய ஒரு வருஷமாக இருக்கும். Fast food, junk food, oil food தவிர்க்க வேண்டிய ஃபுட். மாணவர்களை பொறுத்தவரையிலே ஹோட்டல் மேனேஜ்மெண்ட், மரீன் இன்ஜினியரிங், அதே மாதிரி பள்ளி மாணவர்களுக்கும் கொஞ்சம் அனுகூலமாக இருக்கும். வீட்டில் உள்ள பெரியவர்கள், முதியவர்கள், மெடிக்கேஷன் எடுப்பவர்கள்லாம் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருங்க. சாப்பாட்டு விஷயத்தில் கவனம் தேவை. சிலருக்கு இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு ப்ரொசீஜரோ ஆப்ரேஷனோ சர்ஜரியோ செய்வதற்கான வாய்ப்புகள் வந்து சேரும். ஸோ அதனால் be careful about your health. இந்த வருஷம் நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு ஆரோக்கியம் மேம்பட வழிபட வேண்டிய வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு சிறப்பான வருஷமாகவும் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க வாழ்த்துக்கள். பூரட்டாதி நட்சத்திரம் பாதம் 1, 2, 3 பிறந்தவர்களுக்கான 2026 நட்சத்திர பலன். இந்த வருஷம் கொஞ்சம் பொறுமை அமைதியாக இருந்து சாதிக்கணும். சனீஸ்வரனுடைய தாக்கம் இன்னும் இருக்கு. குரு பகவான் அப்பப்போ உங்களுக்கு கை கொடுப்பார். ராகு கேது பயிற்சி அடுத்த வருஷம் கடைசியில தான், அதாவது 2026 கடைசியில். அதனால அதில் பெருசாக உங்களுக்கு ஒரு மாற்றம் இருக்காது. சொத்துக்கள் விஷயத்தில் கவனம் தேவை. அது பரம்பரை சொத்தாக இருக்கலாம், உங்களுடைய ஓன் நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வாங்கின சொத்தா ப்ராப்பர்ட்டியாக இருக்கலாம். ஸோ டாக்குமெண்ட் விஷயங்களில் கவனம் தேவை. உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், குடும்ப உறுப்பினர் அல்லது நெருங்கிய உறவினர்களே உங்களுக்கு எதிராக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கலைஞர்களுக்கு ஒரு நல்ல வருஷமாக அமையும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். வாழ்க்கை துணையால் சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அதை நினச்சி நீங்கள் சந்தோஷப்படணும். காதலர்களுக்கு சிலருக்கு காதல் கசக்கும். பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் transport, travels and tours, sports shop வைத்திருப்பவர்கள், டர்ஃப் நடத்துபவர்கள், ஃபேன்சி ஐட்டம் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், டேட்டூ சம்மந்தமான, நெயில் ஆர்ட் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணவர்களுக்கெல்லாம் அனுகூலமான வருஷமாக இருக்கும். மாணவர்கள், நர்ஸ் சம்பந்தமான கோர்ஸ் படிப்பவர்கள், நர்சிங், பாராமெடிக்கல் கோர்ஸ், சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி, வர்மா, ரேக்கி, யோகா போன்ற படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வருஷமாக அமையும். அரசாங்கம் சம்பந்தமான வேலைக்கு ட்ரை பண்ணுபவர்களுக்கு கடும் முயற்சிக்கு அப்புறம் நல்ல நியூஸ் வந்து சேரும். வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்கள், இல்லை வெளிநாட்டில் வேலை பார்த்தேன், ஒரு 4 வருஷம் வேலை பார்த்தேன், திரும்ப வந்துட்டேன், திரும்ப போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணுபவர்களுக்கு சிலருக்கு நல்ல நியூஸ் வந்து சேரும். இதுக்கு உங்களுடைய தசா தசாபுத்தி நல்லா இருந்ததுன்னா போனஸாக இருக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். பெரியவர்கள், முதியவர்கள் உங்களுக்கு இருந்த சில மனக்குழப்பங்கள் குறையும், மன அமைதி பெறும். சொந்த பந்தங்கள் மூலமாக இருந்த சில பிரச்சனைகளை சமாளிச்சிருவீங்க. விவசாயிகளுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும். அரசியல்வாதிகள் சிலருக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். பதவி போயிட்டுதே அப்படின்னு நினச்சிருப்பீங்க, ஏதோ ரூபத்தில் வேறொரு பதவி உங்களுக்கு கிடைக்கும். இந்த வருஷம் வாகன யோகம் சிலருக்கு உண்டு. இருக்கிற வெஹிக்கிளை சேஞ்ச் பண்ணுறது, எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது, இல்லை புதுசாக ஒரு வெஹிக்கிள் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வருஷமாக அமையும். இந்த வருஷம் நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் ஊதா. இந்த வருஷம் உங்களுக்கு யோகத்தையும் மன மகிழ்ச்சியையும் தரக்கூடிய வருஷமாக அமைய வாழ்த்துக்கள். கும்பம் ராசியிலே பிறந்த அவிட்டம் நட்சத்திரம் பாதம் 3 4, சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரம் பாதம் 1 2 3 பிறந்தவர்களுக்கான 2026 நட்சத்திர பலனை பார்த்தோம். இதுவரை 2026க்கான நட்சத்திர பலனை பார்த்தோம். இது சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.